மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெல்டாவின் விவசாயி. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது என்னன்னு இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மாவுக்கு இதை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இது எதுக்கு, என்ன யூஸ் இதெல்லாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது அந்த காலத்தில் நெல் கொட்டி வச்சு பாதுகாக்கிறதுக்காக உள்ள அந்த பத்தாயம். அந்த காலத்தில் தாத்தா பாட்டி அவங்க விவசாயம் பண்ணுற காலகட்டங்களில் இந்த நெல், அதாவது அறுவடை செஞ்ச நெல்லை வந்து அவங்க சாப்பாட்டுக்கோ இல்லை அடுத்த வருஷம் விவசாயம் பண்ணுறதுக்கு விதை நெல்களை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த இதை யூஸ் பண்ணாங்க. இது பேர் பத்தாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டெல்டா மாவட்டங்களில் பத்தாயம்னு சொல்லுவாங்க. மற்ற ஏரியாவில் இது என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இப்போ இதோட பயன்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதாவது அந்த காலத்தில் வந்து விவசாயம் பண்ணுறவங்க வீட்டில் வந்து இப்போ எப்படி பைக்கு கார்லாம் இருக்கோ அந்த மாதிரி இது விவசாயம் பண்ணுறவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த பத்தாயங்கிறது இருந்திருக்கும். இப்போ இது வந்து யார் வீட்லேயுமே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படியே ஒன்று ரெண்டு வீட்டில் இருந்தாலும் இது பயன் இல்லாமல் யூஸ் இல்லாமல் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். இப்போ இந்த மாதிரி முறைகளை நம்ம கைவிட்டதுனால தான் நிறையா பிரச்சனைகளை நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய விஷயங்களை நம்ம பாதிக்கப்படுறோம். இப்போ உடல் ரீதியாக என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி பத்தாயத்தை யூஸ் பண்ணி நெல்லை பாதுகாத்து, அப்போ வந்து கைக்குத்தல் அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க சாப்பிட்டதுனால தான் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுலேருந்து நூறு வயசு வரைக்கும் நல்லா திடமாக இருந்திருக்காங்க. அதாவது வயசானாலுமே யாரோட உதவியும் இல்லாமல் யாரோட உதவியும் இல்லாமல் அந்த காலத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த இப்போ வந்து இந்த பையரிசின்னு சொல்கிறாங்க இல்லையா, மூட்டை, அது மாதிரி வந்ததுனால இப்போ யாரும் இந்த மாதிரி நெல்லெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாம் அன்னன்னைக்கே அப்பப்போ அறுவடை செய்து அப்போது அப்போதைக்கு அதை விற்றுறாங்க. வீட்டுக்குன்னு யாரும் அதிகமாக நெல்லெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறதில்ல. அப்படியே யூஸ் பண்ணாலும் பழைய காலங்கள் மாரி அவங்க யூஸ் பண்ணுறதில்ல. நேராக போய் மில்லில் போய் நெல்லை கொடுத்து அரிசியாக மாற்றிட்டு வந்துடுறாங்க. ஸோ நம்ம வந்து பாரம்பரியமான முறையில் வந்து இப்போ நம்ம சாப் சாப்பாடுகள்லாம் சாப்பிட்றதில்ல. அந்த காலத்து சாப்பாடு மாரி இப்போ இல்லை, இப்போ உள்ள சாப்பாடுகள்லாம் இல்லை. ஸோ அதனால தான் அந்த வயசில் உள்ள மாரி நம்மளால் இப்போ இருக்க முடியல. அதிகமான நோய்கள் வர்றதுக்கான காரணங்கள் ரீசன் இது ஒன்று. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவங்க அந்த காலத்தில் தாத்தா பாட்டிலாம் விதை மூட்டைகள் அப்படிங்கிறோம் போய் ஒன்றும் கடையில் வாங்கினதெல்லாம் கிடையாதுங்க. அப்போ அவங்க விவசாயம் பண்ண நெல்லே வந்து அடுத்த வருஷத்துக்கு அவங்க அதை பாதுகாப்பாக இந்த மாதிரி பத்தாயங்கள்லையோ இல்லை கோட்டை கட் கோட்டை கட்டி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி முறைகள்லையோ அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ அந்த நடைமுறையெல்லாம் இப்போ சுத்தமாகவே கிடையாது. எல்லாமே அவங்க வந்து விதை நேர்த்தி மையத்தில் போய் தான் வாங்குறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு விவசாயி தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றம்பது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு விளைய வச்சு அதுக்கு உரங்கள் கொடுத்து களை மருந்து அடித்து நிறையா அவங்களோட உழைப்பை போட்டு அந்த நெல்லை கொண்டு வராங்க. அந்த மூட்டை, அது ஒரு ஒரு மூட்டையோட விலை வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. ஓகேங்களா? நாற்பத்தி ரெண்டு கிலோ எடுப்பாங்க. அதாவது அரசாங்கத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அந்த சாக்கோட நாற்பது ப்ளஸ் எண்பது கிராம் அது மாதிரி தான் எடுப்பாங்க. ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சேர்த்து எடுப்பாங்க. ஸோ அதனால் நாற்பத்தி ரெண்டு கிலோ வச்சு டிஎன்பிஎஸ்சியில் எடுப்பாங்க.
ஆனால் இப்போ அவங்க விதை நெல் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒரு சிப்பம்னு சொல்லுவாங்க. முப்பது கிலோ மூட்டை வந்து ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு, ஆயிரத்தி நானூறு நானூற்றம்பது இந்த மாதிரி ரேட்டு போயிட்டுருக்கு. வெறும் முப்பது கிலோ மூட்டை வந்து ஆயிரத்தி நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா போகுதுங்க. ஆனால் ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு விளைய வச்ச மூட்டையோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கிலோ எடுக்கிறாங்க. அதோட விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரரூவா தாங்க. ஸோ ஒரு விவசாயி எப்படி இந்த மாதிரி இருக்கிற காலகட்டங்களில் விவசாயி எப்படி ஜெயிக்க முடியும்? தான் வாங்குகிற விதை நெல்லோட அளவும் கம்மி, ரேட்டு ரொம்ப கூட. அதேமாதிரி அவங்க விளைய வச்சு அந்த வாங்கினதுலேருந்து நாலு மாதம் அவங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி விளைய வச்ச நெல் மூட்டையோட விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரரூவா தாங்க. ஸோ இதனால தான் விவசாயி ஒவ்வொரு இடத்துலையும் தோற்குறான், ஒவ்வொரு முறையும் தோற்குறாங்க அப்படிங்கிறது இது மூலயமா நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. ஏன் அப்படின்னா நம்ம பழங்கால முறைகளை நம்ம கைவிட்டுட்டோம். ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம இப்போ சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம திரும்பவும் பழைய காலத்துக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போகிறது தான் நம்ம உடல் நலத்துக்கும் சரி, மன ரீதியாகவும் நம்மளால் இருக்க முடியும். ஸோ இதெல்லாம் அந்த காலத்தில் எப்படி யூஸ் பண்ணி யோசிச்சு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அதாவது எலி தொல்லை, இந்த பூச்சிகள் தொல்லையிலேருந்து பாதுகாக்கிறதுக்காக அந்த காலத்தில் இதை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ அழகாக மரத்திலே செஞ்சுருக்காங்க பாருங்கள். அதில் ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே ஓப்பன் பண்ணி மேல் வழியால் மூட்டையெல்லாம் கொட்டிட்டு.